நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒருத்தருக்கு வந்து என் பையனுக்கு எப்போ வேலை கிடைக்கும், என்ன வேலை செய்வான், வெளிநாட்டுக்கு போவாரா அப்படின்னு கேள்வி கேட்க வராங்க. அவருடைய jathagathil அவருடைய jathagathil வந்து அந்த பத்தாம் அதிபதி என்ன நிலைமையில் இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி என்ன நிலைமையில் இருக்கிறாரு, காரகாதிபதி சனி பகவான் எப்படி இருக்கிறாரு, அவருக்கு என்ன தசா புத்தி நடக்குது, இந்த ஆங்கிளில் பார்க்கணும். இன்றைய கிரகங்கள் கோச்சாரங்கள் என்ன பொசிஷனில் இருக்குது, இது எல்லாம் பார்த்து அவருக்கு வந்து அரசு வேலையா, தனியார் வேலையா, இல்லை தனி பிஸ்னஸ் சொந்தமாக தொழில் பண்ணலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, வரும்போது இந்த கேள்வி தான். இந்த கேள்விக்கு அவங்க jathagathil எப்படி பொசிஷன் இருக்குது, இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயமும் எது எது அவங்களுக்கு வீக்காக இருக்குது, எது எது பலமாக இருக்குது, அவங்க வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, இல்லை தனியார் வேலை கிடைக்குமா, இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை பார்ட்னராக செய்யலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, இதை வந்து பார்த்து அவங்களுக்கு கரெக்டாக சொன்னோன்னா அந்த தொழில் வந்து இப்போ சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, இல்லை பத்தில் நின்ற கிரகம் தசா புத்தி ஓடுது, இல்லை ஒரு புத்தி ஓடுது, இல்லை அந்தரம் ஓடுது, ஏதோ ஒன்று கரெக்டாக ஓடணும். அவங்க வரும்போது அந்த டைமில் நல்ல அமைப்பு இருந்ததுன்னா அவங்க தாராளமாக செய்யலாம், பயப்படே தேவையில்ல. பயந்துக்கிட்டு இருந்தாலும் நடக்காது. அதே மாதிரி தன்னுடைய உழைப்பு வந்து கரெக்டாக அந்த சனி பகவான்ன்றது வந்து எதுக்குன்னா காலபுருஷத்துக்கு பத்தாம் அதிபதியும் அவரே, பதினோராம் அதிபதியும் அவரே சனி பகவான். அவர் தொழிலுக்கும் அவரே தான், அவருக்கு லாபத்துக்கும் அவரே தான், அவர் கர்மக்காரங்கன்னு அவரே தான். கர்மான்றது வந்து கர்மக்காரன்றது வந்து ஒரு ஜாதகன் ஒரு மனிதனாக பிறந்தால் தொழில் எந்த தொழிலும் ஒரு தொழில் செஞ்சாகணும், எந்த தொழில் எந்த தொழிலும் ஒரு தொழில் செஞ்சு தான் ஆகணும். ஆடு மேய்க்கிறானா, மாடு மேய்க்கிறானா, குப்பை பொறுக்கிறானா, இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறானா, எல்லாமே அவர் தான், சனி பகவான் தான் கொடுத்தாகணும். அதனால் சனி பகவான் வலுவாக நல்ல நிலைமையில் இருக்குதா, எப்படி இருக்குதோ அவருடைய jathagathil பார்க்கணும். இல்லை அந்த jathagathil பத்தாம் இடத்துல நின்ற கிரகமாச்சு நல்லா இருக்குன்னு பார்க்கணும். அவருக்கு எப்படி தசா புத்தி நல்லா இருக்குன்னு பார்க்கணும். இதை பார்த்து கரெக்டாக சொன்னோன்னா அவன் தாராளமாக நல்ல அமைப்பு இருந்து நல்லா தசை வந்து கண்டிப்பாக செய்யலாம், தாராளமாக சொல்லலாம். எந்த தொழில் அவன் நினச்சதுல ஒன்றுமே இல்லாத செஞ்சு பெரிய கோடி சொன்ன ஆனவெல்லாம் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரியா அந்த டைம் வரும்போது அதை அசட்டு சொத்து அசையாத சொத்துல நிறைய வாங்கி போட்டுக்கணும், உழைக்கணும். ஏன்னா இந்த பன்னெண்டு கட்டத்தில் ஒருத்தருக்கு அப்படியே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க, ஒருத்தர் பணக்காரங்க தான் இருப்பாங்களா அப்படிலாம் இல்லை. கீழே இருக்கிற மேலே போவான், மேலே இருக்க கீழே வருவான். வேணாம், கீழே இருக்க மேலே போகிறதான் அவன் தான் பயன்படுத்திக்கணும், அதை தக்க வச்சுக்கணும். மேலே இருக்க கீழே வராது, அவங்க தான் தக்க வச்சுக்கணும். அந்த நேரத்தில் astrology போய் பார்த்து எனக்கு எப்படி இருக்குது, இன்றைக்கி பொசிஷன் எப்படி இருக்குது, என்னுடைய என்னுடைய ஜாதகத்தை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்து அவங்க எச்சரிக்கை முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இப்போ நான் எனக்கு மழை வர மாதிரி இருக்குது, நான் கொடை எடுத்துகிட்டு போகலாமா போகக்கூடாதா, நான் டூ வீலர் போனால் நினைவேன், நான் காரில் போனால் நினைய மாட்டேன். அதேமாரி அவங்க அட்வா அந்த ஜாதகத்தை பார்த்து அவங்க கரெக்டாக ஒரு அவங்களுக்கு பக்கத்தில் உள்ள அவங்களுடைய தெரிஞ்ச ஜோதிடர்களை பார்த்து அவங்க எங்கே பார்க்கணும் பார்த்து அதை வந்து பார்த்து சரி பண்ணிக்கிட்டோன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வர பிரச்சனையை நம்ம அதுக்கு அட்வான்ஸாக நம்ம எச்சரிக்கையாக இருக்கலாம். அவ்வளோதான். ஒரு தொழில்னா இப்படி தான் பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.